உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அந்த காலத்துல ஏதோ அநேகமாக சக்கரை வியாதி மாதிரி ஏதாவது ஒண்ணு அந்த காலத்துல இருந்திருக்கலாம். கால்ல புண்ணு சரியாகவே இல்லை, காலை எடுக்கணும். ரெண்டு காலும் முட்டி வரையும் எடுக்க வேண்டும் மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். இன்னைக்கு இருக்கிறது போல லேபு அது இது சர்ஜரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் மதுவை கொடுத்துருவாங்க. இது போன்று மருத்துவத்திற்காக அவைகளுக்கு அனுமதி உண்டு. கொஞ்சம் மதுவை குடிச்ச உடனே காலை வெட்டிடுவாங்க. அவர் போதையில் இருக்கிறப்போ வலி இருக்கத்தான் செய்யும். கொண்டு வந்து மது கொடுத்தாங்க. உருவத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹுக்கு காலை எடுக்க போறோம்னு அனுமதி எல்லாம் வாங்கிட்டாங்க. மது குடிச்ச உடனே சொன்னார் அவரு, கொடுத்த உடனே, எங்களுடைய மார்க்கத்தில் இது போன்ற மருத்துவத்திற்காக இவைகளை பயன்படுத்துவது கூடும் என்று அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் காலமெல்லாம் என் வாயில் வைக்காத இந்த பொருளை எனக்கு வந்து போதை தர்ற பொருள் வேண்டாம், எனக்கு போதையை நானே உண்டாக்கிறேன், நீங்க என் காலை எடுங்க, நான் சில தஸ்பீகெல்லாம் ஓதிட்டு இருப்பேன், எனக்கு அதுவே போதை மாதிரி தான், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஓத ஆரம்பிச்சிட்டார். என்னமோ தஸ்பீகளை ஓதிட்டு இருந்தாரு. காலையெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த காலை அவர் கையில கொடுத்தாங்க. எடுக்கப்பட்ட காலை வாங்கிட்டு அவர் அல்லாட்ட பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? காலை கையில வச்சுட்டு பேசினாரு. யா அல்லாஹ், உன் மேல சத்தியமா சொல்றேன், இந்த காலை வச்சுக்கிட்டு நான் ஹராமான ஒரு இடத்துக்கு கூட நான் போனதில்லை. ஹராமான இடத்திற்கு, தவறான செயல்கள் நடக்கிற இடத்திற்கு, தவறான காட்சிகளுக்கு, தவறுக்கு ஒத்து போவதற்கு என்னுடைய பாதத்தை நான் ஒரு நாளும் பயன்படுத்தியது கிடையாது. இது உனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ரப்பே, ரெண்டு கையு ரெண்டு காலு, இதுல ரெண்டு காலை மட்டும்தான் நீ எடுத்த, ரெண்டு கையை இன்னும் கொடுத்துருக்கியே எனக்கு, அது அந்த அடிப்படையில் யா அல்லாஹ் உனக்கே புகழெல்லாம்னு சொல்லிட்டு குடும்பத்தாரை கூப்பிட்டு, நான் மௌத்தா போனா அடக்கம் பண்ற மாதிரி என்னுடைய இந்த காலை மட்டும் தனியா நீங்க வந்து அடக்கம் பண்ணணும், கஃன் தஃபன்லாம் செஞ்சு முஸ்லிம்களுடைய பொது கபரிஸ்தான்ல அடக்கம் பண்ணணும் அப்படின்னு வசியத்து பண்ணுவாங்க. இப்போ இங்க அதான் சொல்றோம், பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் ஒரே பொருளை பார்க்க முடியும். என் காலு போயிருச்சே அப்படின்னு பார்த்தா இது நெகட்டிவ் வியூ. அதை விட்டு போட்டு காலு போயிருச்சேன்னு பார்க்காம எனக்கு ரெண்டு கை இருக்குதே, அல்லாஹ் கொடுத்ததுல காலை மட்டும்தானே எடுத்தான், மத்த எல்லா உறுப்பையும் எனக்கு சரியா வச்சிருக்கானேன்னு பாக்குறது பாசிட்டிவ். சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அரை கிளாஸ் தண்ணி இருக்குது, மிச்சம் அரை கிளாஸ் காலியா இருக்குது ஒரு கப்ல. அப்போ பாக்குறவங்களுடைய பார்வை நல்ல பார்வை எது தெரியுமா? பரவாயில்ல, அரை கிளாஸ் தண்ணி இருக்கு, இது பாசிட்டிவ். இல்லையே பாதி கப்பு காலியா கிடக்குதே அப்படின்னா இது புலம்பல் அப்ரோச், இது வந்து நெகட்டிவ் வியூ. இப்படி எந்த காலத்திலும் பார்க்க கூடாது. சோதனைகள் வருகிற போது நமக்கு இந்த பாசிட்டிவான அப்ரோச் என்பது ரொம்ப முக்கியமானது.